திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதையே அரகர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம். எல்லாம் வல்ல பாகம்பிரியாள் சமேத சங்கர ராமேஸ்வர பெருமானை மனம் மொழி மெய்களால் பணிந்து போற்றி, திருஞான சம்பந்த பெருமானின் பொன்னார் கழல்களையும் நமச்சிவாய மூர்த்திகளின் பொன்னார் கழல்களையும் முக்கரணங்களால் படுத்திக் கொண்டு 24வது சன்னிதானத்தை வணங்கி Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவநேய செல்வர்களுக்கு எனது அன்பு வணக்கங்களை கூறிக்கொண்டு இன்றைய சிந்தனைக்குள் செல்லலாம். இன்று நாம் சிந்திக்க இருப்பது திருவிடைமருதூர் தலத்து தேவாரம். இது சோழ நாட்டின் தென்கரை தலமாக திகழ்கிறது. ஒரு அற்புதமான தலம். இந்த தலத்துக்குள்ள நம்ம இது வரைக்கும் போக வேணாம், இனிமேல கண்டிப்பா போயிடணும். இதுக்கு இடைமருது அப்படிங்கிறது தமிழ் பேரு, மத்தியார்ஜுனம் அப்படிங்கிறது வடமொழி பேரு. அதாவது ஆந்திரால ஸ்ரீசைலம், அதாவது மல்லிகார்ஜுனம்னு இருக்கு, அது மல்லிகார்ஜுனம்னு சொல்லுவோம். இந்த ஜோதிர்லிங்க தலங்கள்ல ஒன்று. அது தலைமருது என்று சொல்லப்படும். தெற்க வந்து வடக்க அது தெற்கே வந்து நெல்லை மாவட்டத்துல அம்பாசமுத்திரத்துக்கு பக்கத்துல திருப்புடை மருதூர் புடார்ஜுனம் என்று சொல்லப்படும். அது கடைமருது. அப்ப தலைமருதுக்கும் கடை மருதுக்கும் நடுவுல மத்தியார்ஜுனம் என்று சொல்லக்கூடிய இது இருக்கிறது. ஆகையால் இது இடைமருது. அது அர்ஜுனம் என்றால் மருத மரத்தை குறிக்கும். சரி, அடுத்து இந்த தலம் வந்து மகாலிங்க தலம் என்று போற்றப்படுகிறது. சுவாமி கருவறையில் இருக்கக்கூடிய பெருமான் வந்து மகாலிங்கமாக இருக்கிறார் என்று வைத்துக் கொண்டோம் என்றால், எப்படி ஒரு கோயிலுக்குள்ள பரிவார தெய்வங்கள்லாம் இருக்குமோ அது மாதிரி பக்கத்துல ஒவ்வொரு தலத்துல இருக்கிற தெய்வங்கள் எல்லாம் வந்து நமக்கு அந்த பரிவார தெய்வங்கள்லாம் இருக்கக்கூடிய ஒரு சன்னதியா சொல்லுது. இப்போ ஒரு உதாரணமா பார்த்தோம்னா இத கருவறையா நினைச்சுக்கிடணும் திருவிடைமருதூரை. அப்புறம் திருவலஞ்சுழி வந்து விநாயகர் சன்னதி, கோயில்ல எப்படி விநாயகர் சன்னதி இருக்கும்ல அப்படி. அடுத்து சுவாமி மலை வந்து முருகன் சன்னதி. அப்புறம் சிதம்பரம், அது வந்து தில்லை நடராஜ பெருமான் சன்னதி கோயில்ல இருக்கும், அதை நினைச்சுக்கிடணும். சூரியனார் கோயில் நமக்கு தெரியும், அது வந்து நவக்கிரகங்கள் அதெல்லாம் இருக்கு அப்படிங்கிறது. திரு ஆலங்குடி அப்படிங்கிறது தட்சிணாமூர்த்திக்குள்ள சந்நிதியாக, சீகாழி வந்து பைரவருடைய சந்நிதியாக, திருவாவடுதுறை வந்து நந்தி இல்லையா, பெரிய நந்தி இருக்கும், நந்திக்குள்ள சந்நிதியாக, திருவாரூர் வந்து சோமாஸ்கந்தருடைய சன்னதியாக, அப்புறம் திருச்சேங்கனூர் அல்லது திருவாப்பாடி அப்படிங்கிறது வந்து சண்டேஸ்வரருடைய சந்நிதியாக திகழ்கிறது. இது வந்து திருவாவடுதுறை ஆதீன கோயில். இந்த திருவிடைமருதூருக்கு தெரு வந்து அழகு அப்படிங்கிறது ஒரு முதுமொழி அப்படிங்கிறதையும் பார்க்கிறோம். சுவாமி வந்து மகாலிங்கேஸ்வரர், அருகிலேயே அவருடைய போகசக்தி அம்பாயம்மை இருக்கிறா. அப்புறம் மருதவனேஸ்வரர்ங்கிற ஒரு திருநாமம் இருக்கு. மருதவாணரும் இருக்காரு. மருதவாணருக்கு அருகில அன்பில் பிரியாள் இல்லையா, பாகம் பிரியாள் கேள்விப்பட்டிருக்கோம். அது மாதிரி இது அன்பில் பிரியாள்ங்கிற பேர்ல ஒரு சன்னதி இருக்குன்னு பாக்குறோம். அம்பாளுடைய திருநாமம் வந்து பிரகத் சுந்தர குஜாம்பிகை, பெருநல முலையம்மை அப்படிங்கிற தமிழ் பேரு. தல விருட்சம் வந்து அர்ஜுனம், அதான் மருத மரம். மருதுன்னு சொல்லலாம், மருதம்னு சொல்லலாம். தீர்த்தம் வந்து காவிரியும் உண்டு, காருண்ய அமிர்த தீர்த்தம், அற்புதமான ஒரு தீர்த்தம். தல விநாயகர் வந்து ஆண்ட விநாயகர் முதல் பிரகாரத்துல சுவாமிக்கு தெற்கே இருக்கிறார். மூவரால பாடல் பெற்ற தலம். கருவூர் தேவர், மாணிக்கவாசக பெருமான், பட்டினத்தடிகள் அவங்கெல்லாம் அந்த தலத்துல அவங்களுடைய பாடல்கள் எல்லாம் இந்த தலம் வந்து புகழ்ந்து போற்றப்படுகிறது அப்படிங்கிறதையும் பாக்குறோம். நல்ல பெரிய கோயிலு, 4 பிரகாரங்கள், வீதியமும் சேர்த்துட்டோம் அப்படின்னா 5 பிரகாரம். வெளிப்பிரகாரம் பெரிய பிரகாரம், அஸ்வமேத பிரகாரம் அப்படின்னு சொல்லப்படுது. இதுல சுவாமி அம்பாள் கோயில அழகா நம்ம வலம் வரலாம். வந்தால் பேய் பிடிச்சிருந்தாலும் போயிரும், பைத்தியம் பிடிச்சிருந்தாலும் நீங்கிரும், பிரம்மஹத்தி தோஷம்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்ப இவற்றால் பீடிக்கப்பட்டவர்கள் வந்து வலம் வந்து குணம் அடைவதை பார்க்க முடியுது. அதுக்கு அடுத்தால கொடுமுடி பிரகாரம், அதுல சுவாமியை மட்டும் வலம் வர முடியும். அதுக்கு அடுத்தால பிரணவ பிரகாரம், அதுலயும் சுவாமியை வலம் வரலாம். இந்த பிரகாரத்துல தல விருட்சம் இருக்கு, அம்பாள் கோயில் இருக்கு, உள் பிரகாரம் இல்லையா, அதுக்குள்ளே ஒரு பிரகாரம் இருக்குன்னு பார்ப்போம். தேர் ஓடக்கூடிய 4 வீதிகளுடைய 4 மூலைகளையும் 4 விநாயகர்கள் கோயிலு. தேரடியில விநாயகர் கோயில், கீழே வீதியில விஸ்வநாதர் கோயில், மேல வீதியில ரிஷிபுரீஸ்வரர் கோயில், தெற்கு வீதியில ஆத்மநாதர் கோயில், வடக்கு வீதியில சொக்கநாதர் கோயில் இருக்கு. இவற்றுக்கு மத்தியில மகாலிங்கேஸ்வரர் வீற்றிருக்கார். அதனால இந்த தலத்தை பஞ்சலிங்க ஸ்தலம் என்றும் போற்றுவார்கள். வடக்கு கோபுர வாசல்ல அகோர வீரபத்திரருக்கு கோயில் இருக்கு அப்படிங்கிறதையும் பாக்குறோம். கோபுர வாசல்ல, மேற்கு கோபுர வாசல்ல முருகப்பெருமானுக்கு ஒரு கோயில் இருக்கு. அடுத்தால கிழக்கு வாசல்ல படித்துறை விநாயகர், பட்டினத்தார், மேற்கு வாசல்ல பத்திரகிரியார், இவங்கெல்லாம் தரிசனம் தராங்க. சொக்கநாதர் கோயில் இருக்க மூர்த்திக்கு அபிஷேகம் செய்து மேகராக குறிஞ்சி மண் பாடினால் மழை பெய்யும் அப்படிங்கிறது இங்க உள்ள மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய நம்பிக்கை. சுவாமி அம்பாள் சன்னதிலாம் கிழக்கு நோக்கி இருக்கு. கோயிலுக்கு உள்ளே உள்ள பாண்டியன் கோபுரத்தை சேர்த்த 5 ராஜ கோபுரங்கள் இருக்கு. உமாதேவியார், விநாயகர், முருகன், திருமால், காளி, லக்ஷ்மி, சரஸ்வதி, வேதம், வசிஷ்டர், ரோமேச முனிவர், ஐராவணம், சிவவாக்கியர், கபிலர், அகத்தியர், வரகுண பாண்டியன், ருத்ரர், இப்படி எல்லாரும் பூஜித்த தலம் என்று போற்றப்படுகிறது.
அடுத்தல மருத மரத்துக்கு கீழே கட்டுண்ட கண்ணனின் உருவமும் இருக்கு அப்படின்னு பாக்குறோம். மகாலிங்கேஸ்வருடைய திருமேனி வந்து ரொம்ப அழகான ஒரு திருமேனி, நிறைவான தரிசனம். அம்பாளும் அழகா இருக்காங்க. அம்பிகை மௌனமாக இருந்து தவம் செய்த அந்த மூகாம்பிகை சன்னதி இருக்கு. மேருவும் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. தைப்பூசத்துல சுவாமி வந்து காவிரிக்கு எழுந்தருளி ஐராவணத்துறையில தீர்த்தம் கொடுப்பது இங்க சிறப்பா நடைபெறுதுன்னு பாக்குறோம். இந்த தலத்திற்கு கொட்டையூர் சிவக்கொழுந்து தேசிகர் வந்து மருதவன புராணம் என்று தல புராணம் பாடியுள்ளார். மகாவித்வான் அவர்கள் திருவிடைமருதூர் உலா அழகா பாடியிருக்காங்க அப்படிங்கிறதையும் பாக்குறோம். இந்த திருக்கோயில்ல ஆதித்த பிச்சன் அப்படிங்கிறவரால அறக்கட்டளை நிறுவப்பட்டு பிச்சை கட்டளை அப்படின்னு அதுக்கு பேர் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். சரி, அதற்கு அடுத்தாற் போல ஆமா தல புராணத்தையும் பத்தி நம்ம சிந்திச்சாச்சு. ஆக இப்போது இந்த தலத்துல அம்பிகையோட இருக்காராம் சாம்ப தட்சிணாமூர்த்தி. அவரை பத்தி சொல்லும் போது கல்லால் நிழற்கீழ் வாடா முளை மங்கையும் தானும் ஈடா உரைகின்ற இடைமருதுன்னு ஞானசம்பந்த பெருமான் பாடியிருக்காரு அப்படிங்கிறதும் நமக்கு அதுல அழகா எடுத்து சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். அதற்கு அடுத்தாற் போல இந்த தலத்தோட சிறப்பை சொல்லணும்னா நிறைய தலத்தோட மகிமைகள்லாம் நமக்கு நிறைய இருக்கு. இருந்தாலும் ஒரு அப்பப்ப நம்ம வந்து ஒரு சின்ன சின்ன விஷயங்களை சிந்தித்து கொண்டே செல்லலாம். மத்தியம் அப்படின்னா நடுன்னு பார்த்தோம். அர்ஜுனம்னா மருதமரம்னு ஒரு பொருள், நின்மலம் அப்படின்னு ஒரு பொருள், நின்மலமான ஸ்தானம். அதான் அந்த மத்திய சப்தத்தோட நின்று நமக்கு அதாவது ஆதிசக்தியோட ஹிருதய கமல அதாவது அந்த மத்திய ஸ்தானத்தை உணர்த்தி பின்பு அந்த ஹிருதய கமல மத்தியில தியானிக்கப்பட்டு விளங்கக்கூடிய ஜோதிமயமான மகாலிங்க பெருமான் வந்து முனிவர்களுக்கெல்லாம் காட்சி அளிக்கும் பொருட்டு இங்கே எழுந்தருளி இருக்கிறார். இந்த பெயர் அதனாலதான் இந்த பெயர் வந்து இந்த கஷேத்திரத்துக்கும் வந்தது அப்படிங்கிறதையும் பாக்குறோம். அல்லாம பின்பு ஒரு காலத்துல தரிசிக்க வந்த ரோமேச மகாமுனிவர் அர்ஜுன வனத்தின் மத்தியில சிவலிங்க பெருமான் எழுந்திருப்பதை கண்டு இந்த கஷேத்திரம் மத்தியார்ஜுனம் என்று வழங்கியபடி கொள்வதும் பொருந்துகிறது என்று நம்ம பார்க்கிறோம். அப்போ தமக்கு ஆதிசக்தி காட்சி கொடுப்பதற்கு முனிவர்கள் உண்டாக்கிய சண்பக சோலையை உடையதால் சண்பகவனம் என்றும், ஆதிசக்தி எழுந்தருளி இருப்பதால் சக்திபுரம் என்றும், சக்தியும் முனிவர்களும் தவம் செய்து பேறு பெற்றதால் தபோவனம் என்றும், சிவபெருமான் ஜோதி வடிவாக அவர்களுக்கு காட்சி கொடுத்ததால் ஜோதி நகரம் என்றும், எல்லா புண்ணிய தீர்த்தங்களையும் உடமையால் சர்வ தீர்த்தபுரம் என்றும், வில்வத்தை உடைமையால் வில்வவனம் என்றும், தன்னிடத்திலிருந்து செய்யப்படக்கூடிய ஒவ்வொரு புண்ணியமும் பற்பலவாக பெருகுமா. அப்படி விருத்தி ஆயிட்டே போறதுனால தர்ம விருத்திபுரம். நல்ல மனசுல வச்சுக்கணும். இந்த தலத்துல என்ன செஞ்சாலும் விருத்தி ஆகும். அடுத்து பூமியின் கண் சிவலோகமாக இருப்பதால் பூலோக சிவலோகம் என்றும் இது அழைக்கப்படுகிறது. அதற்கு அடுத்தாற் போல வீர சோழன் வழிபட்டு ஆலய திருப்பணி செய்து காடு வெட்டி நகரம் உண்டாக்கி நித்திய நயமங்களை விதிப்படி செஞ்சு வச்சதுனால வீர சோழ நகரம் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த கஷேத்திர மகிமையில ஸ்காந்த புராணத்திலும் லிங்க புராணத்திலும் பிரம்ம கைவத்தத்திலும் சிவ ரகசியத்திலும் விரிவா சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். சரி, இனி சமயம் கிடைக்கும் போது அப்பப்போது நம்ம இன்னும் கொஞ்சம் இந்த தலத்தோட இதை பார்க்கலாம். இன்னும் ஒரு தீர்த்தம் மட்டும், காருண்ய தீர்த்தம் என்றால் என்ன என்று மட்டும் நம்ம புரிஞ்சுக்கிடலாம். சரி, அதாவது கைலாய மலைக்கு ஒப்புயர்வு இல்லாத செம்பொன் திருக்கோயில் இல்லையா, அதுல அனந்த கோடி சூரியர்கள் உதித்தது போன்ற ஒளியோட ரத்ன சிம்மாசனத்து மேல எழுந்தருளிக்கக்கூடிய மகாதேவர் தன்னோட ஞான சக்தியாகிய உமாதேவியாருக்கு ஆகமங்களை எல்லாம் உபதேசித்து அருளுகின்றார். அதையெல்லாம் திருவுள்ளம் கேட்டு மகிழ்ந்து எழுந்து வணங்கி, என் பெருமானே, இந்த உலகத்து வளங்களையும் ஆன்மாக்கள் வழிபட்டு உய்யும்படி தேவரீர் எழுந்தருள் இருக்கக்கூடிய ஸ்தலங்களையும் அவற்றுள் சிறந்ததாகிய ஒன்றையும் எனக்கு நீங்க காட்டணும் அப்படின்னு பிரார்த்தனை செய்யும் போது, நின் குறிப்பு மிகவும் அழகியதுன்னு மகிழ்வுற்று சிவபெருமான் உமாதேவியாரோடு ரிஷபாரூடராக திரு கைலாயத்திலிருந்து புறப்பட்டு எல்லா விசேஷங்களையும் காண்பித்து கொண்டு வந்து இந்த காவிரி மகாநதியை அடைந்து அதன் மகிமைகளை எடுத்து சொல்லி அதன் தென்கரையில இருக்கக்கூடிய இந்த கஷேத்திரத்துக்கு நேராக ஆகாயத்தில் எழுந்துனா, அப்ப கைலாச கிரியானது தமது பிரிவாற்றமையால் மிகவும் உன்னதமான மருத மரமாகி அந்த இடத்துல நிற்க கண்டு அதோட நிழல்ல ரிஷபத்தை நிறுத்தி உமாதேவியாரை நோக்கி, பிரியே, இந்த ஸ்தலம் அனாதியாய் உள்ளது, நமக்கு அதிக பிரீத்தியை உண்டு பண்ணுவது, இதற்கு ஒப்பான ஸ்தலம் எங்கும் இல்லை, இதன் அழகை நீ காண்பாயாக பெருமான் திருவாய் மலர்ந்தருள உமாதேவியார் வந்து அங்க எங்க இருக்கக்கூடிய தபோவனங்களையும் அந்த வனங்கள்ல காசிபர் முதலிய முனிவர்கள் தவம் செய்வதையும் மற்ற விசேஷங்களையும் நோக்கி அன்புற்று ஆனந்த பெருக்கடைந்து அப்படி ஒரு பரவசத்துல இருக்கும் பொழுது அம்மையோட கண்கள்ல இருந்து கருணை வெள்ளம் அப்படியே பொழிஞ்சுதான். அந்த வெள்ளம் கிழக்கே சென்று காருண்யாமிர்தம் அப்படின்னு பெயர் பெற்று ஒரு தீர்த்தமாக, அப்ப இது வரைக்கும் போகாதவங்க போகணும். இந்த காருண்யாமிர்தம்ங்கிற தீர்த்தத்தை எடுத்து நம்ம பத்திரப்படுத்தி நம்ம கூட வச்சுக்கிடணும். அந்த காலத்துல இந்த சம்பவம் நடக்கும்போது சிவபெருமானுடைய திருவிழிகளில இருந்து கருணை வெள்ளம் பொழிந்துதான். அது ரெண்டா பிரிஞ்சு பொன்னிறம் முற்று சென்று நீர் வற்றி கிடந்த வடமேற்கில் உள்ள தடாகத்திலையும் தென் திசையில் உள்ள தடாகத்திலும் பாய்ந்தது. அந்த ரெண்டுல வாயு திக்கில் உள்ள தடாகத்தில் உயிர் போய் உலர்ந்து கிடந்த ஜடாச்சரங்கள் யாவும் உயிர் பெற்று ருத்ர கணங்களாகி சுவாமியை வலம் செய்து வாழ்த்தி வணங்கி விமானத்தின் மீதேறி சிவபுரத்தையே அடைந்து விட்டன. அங்கே தவம் செய்யக்கூடிய முனிவர்கள் தம்முள் பேசிக்கொள்ளும் வினாவிடைகளை தெரிந்து கொள்ளும் பொருட்டு அப்பால் பார்வதி தேவியாரோடு உமாதேவி சுவாமி வந்து ஒரு முகூர்த்த காலம் அவங்களுக்கு தோன்றாதவனா அங்க எழுந்தருளி இருந்தாரு. அப்ப அங்க வந்து அகஸ்திய முனிவரை மக்கள்லாம் கண்டு முனிவர்கள்லாம் கண்டு பேரானந்தமுற்று வணங்கி, நீங்க இங்க எழுந்தருளியது நாங்கள் செய்த பெருந்தவம் தான், வேற எதுவும் கிடையாது. அதனால நாங்கள்லாம் உய்ந்தோம். யாகம் முதலிய கர்மங்களை செய்தால் பயன் அளிப்பது அந்த கர்மங்களா அன்றி அந்த அதெல்லாம் தரக்கூடியது சிவபெருமானா அப்படின்னு ஒரு சந்தேகம் எங்களுக்கு ரொம்ப நாளா இருக்கு. இதை நீங்க நீக்கணும்னு பிரார்த்திக்க அகஸ்திய முனிவர் சொல்றாரு, கர்மம் தானே பயன் தராது, ஏன்னா அது ஜடம், தருபவர் சிவபெருமானே அப்படின்னு பக்தி நெறியால அவரை அடைய வேண்டும். அந்த பக்தி நெறி பெருந்தவத்தால் எய்தற்பாலது. பற்பல நியாயங்களால் விளக்கி இதையெல்லாம் நீங்க அவன் அருளாலே அவனை அடைய வேண்டும் என்று வேதாகமங்கள் கூறுகின்றன. நீங்க அவரோட அருளாகிய உமாதேவியாரை குறித்து தவம் செஞ்சீங்க, அப்புறம் அப்படியே சிவபெருமானை நீங்கள் அடையலாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ உமாதேவியார் வந்து இவங்களுக்கெல்லாம் நீங்க காட்சி கொடுக்கணும்னு சுவாமிகிட்ட பிரார்த்திக்க, நான் இப்போது இவர்களுக்கு வெளிப்படுவது முறை என்று அகஸ்தியன் மொழிப்படி ஆகட்டும், அவங்க எல்லாம் தவம் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சுவாமி கைலைக்கு போயிருந்தாரு. அப்புறம் அகஸ்திய முனிவர் கட்டளைப்படி எல்லா முனிவர்களும் கூடி சரஸ்வதி தேவியை குறித்து தவம் செய்து வேத ஆகமங்களோட உண்மை பொருளை அறிந்து லட்சுமி தேவியை குறித்து தவம் செய்து சிவ ஆராதனைக்கு வேண்டிய பாக்கியத்தை அடைந்து அதுக்கப்புறம் சிவபெருமானை தமக்கு பிரத்யட்சமாக தரிசிப்பதற்கு சிற்சக்தியாகிய ஆதிசக்தியோட அருள வேண்டி அந்த சக்திக்கு பிரியமான சண்பக சோலை ஒன்றை உருவாக்கி அந்த சோலையில காட்சியளிக்கணும் தவம் செய்யும் போது அம்பிகை பரசிவனிடத்தில் பிரியாவிடை பெற்று எழுந்தருளி காட்சி கொடுக்க முனிவர்கள் தரிசனம் செய்து ஆனந்த பரவசர்களாகி, தாயே நாங்கள் சிவபெருமானை தரிசிக்கும்படி திருவுள்ளம் கொண்டருள வேண்டும் என்று பிரார்த்திக்க பார்வதி தேவியார் ஹிருதய கமலத்தில் சிவபெருமானை நினைந்து மௌனமாக சிவயோகம் செய்தார். முனிவர்கள் அம்பிகைக்கு தொண்டு செய்து தவம் புரிஞ்சுட்டு இருந்தாங்க. இந்த நேரத்துல அம்பிகையோட ஹிருதய கமல மத்தியில நினைந்தபடியே சிவபெருமான் ஜோதிமயமா மகாலிங்க மூர்த்தியா அவங்களுக்கு காட்சி கொடுத்தார். முனிவர்கள் யாவரும் தரிசிக்க முடியாம அப்படி திகைச்சு உமாதேவியாருடைய திருவருளால் தரிசித்து பேரானந்த பெருவாழ்வு அடைந்தார்கள். பெருமான் வந்து அருள்மயமாகிய அந்த ஜோதி மகாலயத்திலிருந்து பிறை முடியும் ஆண்மளோ அபயம் வரதம் அமைந்த நான்கு கரங்கள் தரிசிப்பதற்கு இனிய மற்ற அவயவங்களோடு விளங்க ஏகநாயக மூர்த்தியாக எழுந்தருளி காட்சி கொடுத்தார். தேவர்கள்லாம் மலர் மாலை பொழிந்தார்கள். அப்படியே குபேரன் பொன்மாரி பெய்தான். கந்தர்வர்கள் இனிமையான கானம் செய்தார்கள். பூத கணங்கள் வாத்தியங்களை முழக்கின.
இப்படி காட்சி கொடுத்த அருளிய ஏக நாயகரை உமாதேவியார் வணங்கி துதித்தார். முனிவர்களும் வணக்கத்துடன் துதி செய்து நாம் செய்த தவம் பலித்ததுன்னு ஆனந்த பரவசம் அடைந்த போது சிவபெருமான் பார்வதி தேவியாரை நோக்கி, உன்னோட தவம் கண்டு மகிழ்வடைந்தும் உனது கருத்தின்படி நமது அன்பனாகிய அகஸ்திய முனிவனின் முனிவர்களுக்கு கொடுத்தபடி அவர் கொடுத்த வாக்கு உன்னோட கருத்து, இது ரெண்டையும் கொண்டு இவங்களுக்கெல்லாம் நம்ம காட்சி கொடுத்தோம் என்று மிக அழகாக சொல்லி அவர்களை எல்லாம் ஆட்கொண்டார் அப்படிங்கிறது நம்ம பாக்குறோம். சரி, அதற்கு அடுத்தாற் போல இங்க இருக்கக்கூடிய இந்த ஜோதி லிங்கம் வந்து அனாதியே நம் உருவமாகிய லிங்கத்தோடு கலப்பித்து நம்ம எல்லாம் பூசிச்சுட்டு வாரோம் யாவரும் அறியும்படி. இது ஒரே ஒரு நாள் பூஜித்தா இருமை பயனை எளிதில் அடைந்து முக்தி இன்பத்தை அடைவார்கள் என்று மிக அழகா மொழிந்தார். விஷ்ணு முதலிய தேவர்கள்லாம் தன்னால் இயன்ற பணிகளை அன்போடு செய்து பக்கத்தே நிற்கும் போது தாம் உரைத்தருளிய வேத சிவாகம விதிப்படி அந்த மூர்த்தியை அர்ச்சித்தார்கள். அருகே ஏவல் செய்து நின்ற தேவர்கள் யாவருக்கும் அவரவர் கருதிய வரங்களை அருளிய உமாதேவியாரை நோக்கி புன்முறுவல் செய்தார். உமாதேவன், சுவாமி, திருமால் முதலிய தேவர்கள் தத்தம் எண்ணம் வாய்ப்ப தேவரை பூஜிக்கின்றார்கள், தேவரீர் என்ன பயனை குறித்து பூஜித்தீர்னு கேட்கும்போது சிவபெருமான், உமையே நம்மை பூஜிக்கும் முறையை எப்படின்னு முனிவர்களுக்கு உணர்த்தும் பொருட்டு நாம் பூஜித்தோம் என்று சொல்கிறார். சுவாமியே பூஜித்தார்களே இந்த தலத்துல அது சொல்லப்பட்டிருக்கு. ஆக அதன் பின்பு வேண்டிய வரங்களெல்லாம் நீங்க பெற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி கிருபாநிதியே எங்களுக்கு சிவஞானம் தர வேண்டும் என்று முனிவர்கள் எல்லாம் வேண்டிக் கொள்ள சிவபெருமான் ஞான உபதேசம் செய்து சிவலிங்கத்தோட பெருமை, பூஜை செய்யக்கூடிய முறை, பூஜிப்பவர்கள் அடையக்கூடிய பயன் இதெல்லாம் விரித்து சொல்லி அப்புறம் அந்த தேவர்கள் முனிவர்கள் விஸ்வகர்மாவை வருவித்து ஆலயத்தை எப்படி அமைக்கணும்னு சொல்லி விதிப்படி கற்பக்கிரகம், அர்த்த மண்டபம் எல்லாம் திருமாளிகை பத்தி எல்லாத்தையும் பக்கத்துல ஆவரணங்கள்ல இருக்கக்கூடிய தேவர்கள் ஆலயம் எல்லாத்தையும் வைத்து அடுத்தால பிரகத் சுந்தர குஜாம்பிகைக்கும் ஒரு ஆலயத்தை ஒரு கண பொழுதுல மனத்தால் அழகாக ஸ்தாபிச்சு கொடுக்க தேவர்கள் அந்தந்த தேவர்கள் அங்க எழுந்தருளியிருக்கு. அவர் விதிப்படி பூஜை செய்து எல்லோரும் பெருமானை வழிபட்டு இன்புற்றார்கள். இன்னும் இருக்கு இந்த தலத்தோட சிறப்பு, இருந்தாலும் நம்ம முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டியதை மட்டும் இன்று தெரிந்து கொண்டோம். பின்னாலே பின்னால அந்த தலத்தோட பதிகங்கள் வரும்போது அதை பற்றி நம்ம கொஞ்சம் விரிவாக சிந்தித்துக் கொள்ளலாம் என்று சொல்லிக்கொண்டு இப்போது அந்த பாடலை இப்போது நாம் சிந்திக்கலாம். முதல் பாடல், தோடோர் காதினன் பாடும் மறையினன் காடு பேணி நின்று ஆடும் மருதனே என்பது முதல் பாடல் இல்லையா? திருவிடைமருதூர் இறைவன் வந்து தோட்டை இடச்செவி திருச்செவியில அணிந்தவர் இல்லையா? இடப்பாகம் தானே அம்பாள் பாகம். அதனால 4 வேதங்களை பாடுபவராக அந்த காட்டை விரும்பி அதுல நின்று ஆடுகின்றவராக, அதாவது ஊழி காலத்துல நின்று தனித்து ஆடுவார் இல்லையா, அது சொல்லப்பட்டிருக்கு. அப்ப பேணி நின்று அப்படின்னா பேணினா விரும்பி, அப்புறம் மருதன் அப்படிங்கிற ஆடு மருதனின் வருது இல்லையா, மருதன் அப்படிங்கிறது திருவிடை மருதூரை இடமாக கொண்டு அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் பெருமானை குறிக்கிறது. சரி, இனி இரண்டாவது பாடல். கருதார்புறம் எய்வர் எருதே இனிதூர்வர் மருதே இடமாகும் விருதாம் வினை தீர்ப்பே அப்படிங்கிறது. தன்னை கருதாதவர்களுடைய, அதான் பகைவர்கள், முப்புராதிகள், அவங்களுடைய முப்புறங்களையும் அழித்தவர், எருதை வாகனமாக கொண்டு ஊர்பவர். அடுத்து திருவிடை மருதூரை விரும்பி உரைகின்றார் அவர். அவரை தொழுதா புகழ் சேரும், வினைகள்லாம் தீரும் என்று சொல்லுகிறார். அப்ப தொழ வேண்டும் என்பது காயத்தின் பணி இதுல சொல்லப்பட்டிருக்கு. கருதார்னா பகைவர்களை தான் முப்புராதிகள், விருதுன்னா பெருமை புகழ் எடுத்துக்கிடலாம். சரிப்பா, வினையை தீர்க்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அவரை சுவாமியை வழிபட்டா நமக்கு வினை தீரும், திருப்பி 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 வலியுறுத்தப்பட்டிருக்கு. சரி, இனி மூன்றாம் பாடல். எண்ணும் அடியார்கள் அண்ணல் மருதரை பண்ணின் மொழி சொல்ல விண்ணும் தமதாமே இல்லையா? மனதால் எண்ணி வழிபடக்கூடிய அன்பர்கள் எப்போதும் சுவாமியை மறக்கிறதே கிடையாது. இமை பொழுது திணை அளவு எள்ளளவு கூட மறக்கிறதே கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய அன்பர்கள் தலைமையாளராக விளங்கக்கூடிய மருதவாணரை பன்னிசையோடு அவரோட புகழை போற்றி பாட விண்ணுலகம் இந்த பாடுது அவங்களுடைய வசமாகிவிடும் என்று சொல்லுகிறார். பண்ணின் இசையாகி நின்றாய் போற்றி இல்லையா என்று அழகா நம்ம பார்த்திருக்கோம். அப்போ அந்த அந்த பண் மொழியாக இல்லையா, அந்த இசையோடு அந்த பாடலை பாடணும், அந்தந்த பண்ண பாடணும். அதாவது தோத்திரங்களை குறிக்குது, திருமுறைகளை தான் இது குறிக்குது. அதை பாடணும் அப்படின்னு சொன்னதுனால இது வந்து வாக்கோட பணியாக இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்ப அதை பாடுனா நமக்கு நன்மைதான், நமக்கு வந்து விண்ணுலகமே நம்மளுடைய வசமாகிவிடும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சரி, இப்போது நான்காம் பாடல். விரியார் சடைமேனி எரியார் மருதரை தரியாதேத்துவார் பெரியார் உலகிலே என்பது பாடல். விரிந்த ஜடை முடியை உடையவர், எரி போன்ற மேனி இல்லையா, எரி போல் மேனி பிரான் திறம் அப்படின்னு பார்ப்போம் இல்லையா, அந்த மாதிரி. அடுத்து அந்த மருத வாணரை தரியாது, தரியாதுன்னா தாமதிக்காது, ஏத்துதல் என்றால் துதித்தல், அதாவது வாக்கோட பணி. அப்படி துதிப்பவர்கள் பெரியார், இந்த உலகத்துல பெரியவங்கன்னு போற்றப்படும். வயசெல்லாம் பெரிய பிரச்சனையே கிடையாது, அவங்கள எல்லாரும் அதான் செயற்கரிய செய்வார் பெரிய மாதிரி அவங்க எல்லாம் போற்றப்படுவார்கள்.
அப்படின்னு. ஏன் காலம் தாமதிக்க கூடாதுன்னா அந்த சுவாமி நமக்கு எல்லா அனுக்கிரகமும் செஞ்சுட்டே இருக்காரு. எப்படின்னா ரொம்ப நாள்லாம் நம்ம கேட்க வேண்டாம், பின்னை என்னார் பெரிய பெருமான் அடிகளை எல்லாம் உடனே உடனே டக்கு டக்குன்னு தந்துடுறாரு. அப்ப நாமளும் காலம் தாழ்த்தாம அவரை வழிபட வேண்டும். சரி, இனி ஐந்தாம் பாடல். வந்த விடையேறும் எந்தை மருதரை சிந்தை செய்பவர் புந்தி நல்லரே என்பது பாடல். வந்த விடை இல்லையா, தனது கட்டுக்கு உட்பட்ட ரிஷபம், தனக்கு உரித்தான ரிஷபம், கட்டப்பட்டிருக்கக்கூடிய ரிஷபம், எப்படினாலும் எடுத்துக்கிடலாம். அந்த ரிஷபத்தை ஏறி வரக்கூடிய எந்தை இல்லையா, எனது தந்தையாகிய மருதர், அவரை சிந்தை, சிந்தைன்னா எனது மனசால தியானிக்கணும். அப்படி யாரெல்லாம் சிந்தை செய்கின்றார்களோ அவங்களுக்கு என்ன நல்லது அப்படின்னா புந்தி நல்லரே அப்படின்னா அவங்களுக்கு புத்தி நல்லா இருக்கும், அறிவால் மேம்பட்டவர்களாக இருப்பார்கள் அப்படின்னு சொல்லப்படுறது. அப்ப மனசால் தியானிக்கும் போது அறிவு மேம்படும் என்பது உணர்த்தப்பட்டிருக்கிறது. கண்டதெல்லாம் நினைக்காம கண்ட குப்பையும் மனசுல இல்லாம பெருமானை மட்டும், மனத்தானேனா மனசுல அவர் மட்டும்தான் இருக்கணும். சிந்தையே கோயில் கொண்ட எம்பெருமான் படிக்கிறோம், நினைப்பவர் மனம் கோயிலாய் கொண்டவன் படிக்கிறோம். அதனால சுத்தமா வச்சிருந்தா சுவாமி இருப்பாங்க. சரி, இனி ஆறாம் பாடல். களலும் சிலம்பார்க்கும் எழிலார் மருதரை தொழலே பேணுவார்க்கு உழலும் வினை போமே என்பது பாடல். ஒரு கால்ல கழல், இன்னொரு கால்ல சிலம்பு ஒழிக்கக்கூடிய உமையொரு பாகராகிய அழகான மருத வாணரை விரும்பி போற்றணும் இல்லையா, விரும்பி தொழ வேண்டும். அது எப்படின்னா நியமமா பண்ணணும், பேணுவார்க்கு இல்லையா, நியமமா செய்யணும். செய்பவர்களுக்கு வருத்துவதற்கு உரிய தீவினைகள்லாம் துன்புறுத்தாமல் அகலும் என்று சொல்லுகிறார். இப்ப நம்மளுடைய பிராரத்த வினை வந்து நம்மளை வந்து படுத்துது இல்லையா, அது வந்து வலிமை குன்றிவிடும் என்று மிக அழகாக எடுத்து சொல்லுகிறார். களரும் சிலம்பும் ஆர்க்குன்னா ஒரு கால்ல களர், ஒரு கால்ல சிலம்பு ஒலிக்கும். உழலும் வினைனா நம்மை வருத்தக்கூடிய துன்புறுத்தக்கூடிய வினைகள், தீவினைகள் அப்படின்னு வச்சுக்கணும். அடுத்து ஏழாவது பாடல். பிறையார் சடை அண்ணல் மறையார் மருதரை நிறையால் நினைப்பவர் குறையார் இன்பமே. அழகான பிறை பொருந்திய ஜடைமுடிய உடைய தலைமையாளராகிய வேதங்களை அருளிய மருதவாணரை நிறைந்த மனத்தால் நினைப்பவர்கள் இன்பம் குறைய பெறார். நம்ம நிறைவா அவரை நினைச்சுக்கிட்டே இருந்தா நமக்கு வாழ்க்கையில இன்பம் எப்போதும் நிறைஞ்சிருக்கும். அப்படி நிறைவோட இருக்கணும், வேற எதுலயும் நம்ம கவனம் போகக்கூடாது, சுவாமிகிட்ட தான் மனசை செலுத்தணுங்கிறத அழகா தெளிவுறுத்தி காட்டியிருக்கார். இனி எட்டாம் பாடல். எடுத்தான் புயந்தன்னை அடுத்தார் மருதரை தொடுத்தார் மலர் சூட்ட விடுத்தார் வேட்கையே அப்படின்ட்டு. எடுத்தான் அப்படின்னா நமக்கு தெரியும், கையிலே கிரிய தூக்க முற்பட்டான்லே ராவணன். அது அவனோட தோள்கள் எல்லாம் சுவாமி என்ன செய்றார்? அடுத்தார் அப்படின்னா என்ன செய்றார்? நெருக்கிறார், நெருக்கிறார், அந்த விரலால அழுத்தி. அதை சொல்லி அந்த மருதவான பெருமானுக்கு சூட்டுவதற்கு மலர் தொடுத்தவர்கள். பூத்தொண்டுன்னே இருக்கு. நாயன்மார்கள்லாம் நமக்கு பூத்தொண்டு எல்லாம் செஞ்சே காமிச்சிருக்காங்க. முருகநாயனார்லாம் பூத்தொண்டு தானே செஞ்சாரு. அப்போ அந்த சிவகாமி ஆண்டார் எல்லாருமே அதை செஞ்சாங்க அப்படின்னு பாக்குறோம். அப்ப அந்த மலர்களை தொடுத்தவர்கள் பிறவிக்கு காரணமான அந்த வேட்கைன்னு சொல்லக்கூடிய ஆசையை விட்டவர்களாக இருப்பார்கள் என்று அந்த பூ கட்டி போடுறதுனால கிடைக்கக்கூடிய புண்ணியம், அதான் புஷ்ப விதி புஷ்ப பலன் ரெண்டு முழு பரிச்சோம்னா நமக்கு புரியும். சரி, இனி 9வது பாடல். இருவர்க்கு எரியாய உருவ மருதரை பரவி ஏத்துவார் மருவி வாழ்வரே அப்படின்ட்டு. திருமால் பிரம்மன் ரெண்டு பேரும் அடிமுடி அறிய முடியாதவாறு எரி உருவமா நின்ற மருதவாணரை புகழ்ந்து பரவி ஏத்துதல் இல்லையா, புகழ்ந்து ஏத்தி துதிப்பவர்கள் எல்லா நலன்களோடு மருவி, அதாவது எல்லாவற்றோடும் பொருந்தி வாழ்வார்கள் அப்படின்ட்டு அந்த சிறந்த ஒரு வாழ்க்கை அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ட்டு அழகா சொல்லியிருக்கார். இனி 10வது பாடல். நின்றும் சமன் தேரர் என்று மருதரை அன்றி உரை சொல்ல நன்று மொழியாரேன்னு சொல்றது. சமணரும் பௌத்தரும் என்றைக்கும் மருத பெருமானை அன்றி பிறவற்றை பேசுவதால் நல்லதை சொல்லவே மாட்டாங்க. நின்று உண்ணக்கூடியவர்கள் சமணர்கள், பௌத்தர்கள் வந்து எந்த காலத்துல இடைமருது இறைவனாகிய சிவபெருமானோட அவரை வந்து மாறுபட்டு உரைகளால் கூறுவதால் எந்த காலத்துலயும் அவங்க நல்லதே சொல்ல மாத்தி மாத்தி சொல்லுவாங்க அப்படின்னு சொல்றாரு. சரி, இனி 10 முடிச்சாச்சு. இப்ப 11வது பாடல், நிறைவு பாடல். கருது சம்பந்தன் மருதரடி பாடி பெரிதும் தமிழ் சொல்ல பொருதவினை ஓமே அப்படின்னு சொல்றார். இறைவனுடைய திருவருளை கருதக்கூடிய அதை மட்டும்தான் கருதுறாரு ஞானசம்பந்த பெருமான். அவரு மருதவாணருடைய திருவடிகளை பெரிதும் போற்றி பாடிய இந்த தமிழ் மாலையை ஓதுபவர்களுக்கு துன்புறுத்திய வினைகள், அதான் அந்த பிராரத்த தோஷம்லாம் நம்மளை விட்டு நீங்குது. பொருத வினை, இது வரைக்கும் நம்மளை வருத்திக்கிட்டே இருக்கலாம், அந்த வினையெல்லாம் நம்மளை விட்டு அப்படியே போயிரும், வலிமை இல்லாம போயிரும் என்று மிக அழகாக எடுத்து சொல்லி இருக்கிறார். சரி, இதுலயும் அழகா மனம் வாக்கு காயத்தை பத்தி தான் நமக்கு பாடல் தோறும் சொல்லிட்டே வந்திருக்காரு. அதனால அந்த முக்கரணத்தையும் பெருமானிடம் செலுத்த வேண்டும் என்பதை ஒரு கொள்கையாக நாம் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று விண்ணப்பித்துக் கொண்டு வாழ்த்து பாடல். வான்மிகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் என்று கூறிக்கொண்டு இந்த அரிய கருத்துக்களை எல்லாம் இதுகாரம் நாம் சிந்திக்க நமக்கு உறுதுணையாக இருந்த திருவருளுக்கும் குருவருளுக்கும் முதற்கண் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை சமர்ப்பித்து, அடுத்து Shaivam.org பொறுப்பாளர்களுக்கும் அன்பர்களுக்கும் மற்றும் சிவனையைச் செல்வர்களுக்கும் எனது அன்பு நிறைந்த நன்றிகளை தெரிவித்து நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம். திருச்சிற்றம்பலம்.